அனைவருக்கும் வணக்கம் என் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், வழக்கம் போல் தாங்க. இந்த வாரம் சனிக்கிழமை நண்பன் வந்து சொன்னான், வாடா மச்சி இங்கே நம்ம Kalpattu பக்கத்தில் ஒரு ஏரி ரொம்ப ரொம்ப வழியுதுங்களாம், போய் பார்க்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னான். சரி வாடான்னு நாங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்தோம், வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. கிளம்பி Kalpattu போகலான்னு பார்த்தீங்கன்னா உடனே மழை. சரி அங்கே ஓரமாக ஒதுங்கிட்டு அதுக்கப்புறமேட்டா மழை நின்னதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போனாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா இடம் செம்மத்தியாக இருந்ததுங்க. அந்த சில்னஸ்ஸு, இந்த கிளைமேட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ரோட்டில் என்றைக்குமே பார்த்து போங்க, ரோட்டில் எந்த டைமில் என்ன வரும்னே தெரியாது. அதனால் என்றைக்குமே ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுங்க இடம். போகிற வழியெல்லாம் இங்கேருந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து Kalpattu பக்கத்தில் தாங்க, திருக்கோயிலூர் போகிற வழியில் தான் இருக்குது. நல்லா இருந்துச்சு. போனோமா ரோடு நல்லா இருந்ததில்ல, அப்படியே அழகாக கிளைமேட்டு நல்லா இருந்தால் ஸ்லோவாக போயிட்டே இருந்தாங்க. சரி நம்ம அந்த Kalpattu தான் போகிறோமே போது பார்த்தீங்கன்னா அங்கே தான் என் நண்பன் சொன்னான், Kalpattu போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே நூறு வருஷம், அதாவது சாரி ஆயிரம் வருஷம் ஏதோ பழமையான ஒரு யோக சனீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்கலாம். யோக சனீஸ்வரர் கோவில் பார்த்திங்கன்னா அது அந்த இடத்துல மட்டும் சனீஸ்வரர் பகவான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாந்த உருவமாக காமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி வாடா மச்சி நம்ம போகிறதே போகிறோம், அந்த கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு சொன்னோம். அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா அங்கேருந்து நேராக அந்த கோயிலுக்கு தாங்க வண்டி விட்டோம். வண்டி போகுது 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 பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா அந்த கோயில் கிட்டக்க வரையும் வந்துட்டாங்க. சரி கிட்டக்க வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணாங்கன்னா, சரி கோயிலுக்கு என்ன, கோயிலை பற்றி ஒரு சில விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதனால் வந்து அருகாமையில் அந்த சில விஷயங்கள்லாம் வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம போகிறோம், அதை பற்றி தெரிஞ்சுன்னு போனால் அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்ல. அதனால் போகிற வழியிலே ஒரு சில இடங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கின்னு நேராக என்ன என்ன வரலாறு, எத்தனை வருஷம் பழமை, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கின்னு சரி நாங்களும் சொல்லிட்டு சரி போயிட்டோம். கோயிலுக்கு கிட்டக்க போகிறோங்க. போகிற வழியில் கிட்டக்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கோயில் வெளியிலே உள்ளத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எல்லாம் சூழ்ந்துங்க, அதை வாங்கின்னு போங்க இதை வாங்கின்னு போங்க அது இதுன்னு ரொம்ப சண்டை போட்டுன்னு இருக்காங்க. அந்த கோயில் என்னென்னு தெரில, எங்கே கடையை வச்சாவது பரவாயில்ல, அங்கேயும் அவன் வாங்கிட்டு போவான். வெளில உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓவராக பண்ணாங்க. அதுதாங்க ரொம்ப மோசமாக இருந்துச்சு. சரி வாங்கிட்டு அப்படியே வந்து நம்ம வாங்கினோடனே முதல் என்றைக்குமே வந்து தலைவரை கும்பிடணும்ல, அதனால் விநாயகரை ஒரு கும்பிட போட்டு அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒரு வயல் வெளிங்க, ஒரு தென்னந்தோப்பு எல்லாமே நல்லா அந்த ஏதோ தோப்புக்குள்ளே இருக்க மாதிரியே இருந்துச்சுங்க இடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே வந்து மாட்டு தொழுவெல்லாம் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு உள்ளே போனால் உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா முதல் சனீஸ்வரர் கோயில் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா மூலஸ்தர் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தாங்க. அதான் யோக சனீஸ்வர பகவான் சொல்கிறாங்க. சரி அப்படியே அவருக்கு ஒரு எள்ளு விளக்கு ஏற்றிட்டு அங்கேருந்து நேராக அவரை பார்க்க போனோங்க. அங்கே பார்க்க போகும்போது தான் தெரியுது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடி இருபத்தோரு அடி உயரத்தில் இந்த யோக சனீஸ்வரர் இருக்கிறாங்க. இந்த இடம் அவரை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
அவரோட உருவ சிலையை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கால் வந்து காகத்து மீது வச்சுருந்தது. என்னடா அது காகத்து மீது வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட அந்த கதையை கேட்கும்போது சொல்கிறாங்க, ஒரு காலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இலங்கை மன்னன் ராவணன் அவரோட பையன் இந்திரஜித் இந்திரஜித்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாகு வரம் கிடைப்பதற்காக எல்லா கிரகத்தையும் பிடிச்சி வச்சுருந்தாருங்களாம். அப்போ பார்த்திங்கன்னா அப்போது சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரு குழந்தை மேலே போயிட்டு அவருக்கு இது சாக வரம் கிடைக்க முடியாமல் பண்ணாருங்களாம். அதனால் அப்போ சனீஸ்வரன் பகவானை பிடிச்சி ஒரு காலை உடச்சதாக வரலாறு சொல்லுதுங்க. அந்த ஒரு கால் உடஞ்ச கால் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த காலை வந்து காகத்து மீது வச்சதாக வந்து ஒரு புராண கதைகள் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கோவிலில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கால் வந்து காகம் மேலே வச்சதாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் சிவபெருமான் இருக்காருங்க. அவர் தாங்க. அது கிட்டத்தட்ட பதினோரு அடி லிங்கங்க. அந்த பதினோரு அடி லிங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேங்க, அவரை பஞ்சமுக ஈஸ்வரன் என்று அழைக்கிறாங்க. ரொம்ப நல்லா அந்த கோவில். கோவில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம கோயிலுக்கு கும்பிட்டதுக்கு அப்புறம் மட்டும் வழக்கம் போல் நம்ம ஏரியை பார்க்க போவோம்னு சொல்லிட்டு ஏரியை பார்க்க மாட்டாங்க. பார்த்தா ஏரி ஃபுல்லாக தண்ணிங்க. அது பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும் ஏரி கிட்டக்க, அங்கேயும் போக முடியலைங்க. ரொம்ப ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சுங்க. சரி, வந்ததே வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் ஏரி கிட்ட உட்காந்து போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இடம் ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சுங்க. கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால அந்த ஏரியும் சரி இடமும் சரி ரொம்ப பச்சை பசேன்னு இருந்துச்சு. பார்க்கறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, வந்ததுக்கு இந்த கோவிலையும் அப்படியே இங்கே இருக்கிற ஏரியும் பார்த்துட்டு அப்படியே போனோம். ஸோ எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கணும்னு பார்த்தோம். நாளைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு போகிறோங்க, சிக்கல் போகிறோங்க. மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களை எப்படியே ஃபாலோ பண்ணின்னு வாங்க. நாளைக்கு முருகர் வேல் வாங்கின இடம், அதை பற்றி அந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறேங்க. அதை பற்றி ஒரு புராண கதைக்கு உங்களுக்கு சொல்கிறேங்க. மறக்காமல் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.